சற்று முன் கிடைக்கப்பெற்ற மிக மிக முக்கியமான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளது. சட்டசபையில் கெத்தாக பேசிய ஓ பன்னீர்செல்வம் அதிர்ச்சியடைந்த எடப்பாடி பழனிசாமி அவர்கள், ஆதரவுகளை கொடுத்த அதிமுகவின் பிற எம்எல்ஏக்கள், மாஜி அமைச்சர்கள். எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு என்ன செய்வதென்று தெரியாமல் தற்பொழுது திகைத்து போயுள்ளார். சபாநாயகர் அப்பாவு அவர்கள் ஓபிஎஸ் பேசியது சரிதான் என்றும் அதற்கான விளக்கத்தையும் முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் கொடுத்துள்ளார். தென் மாவட்டங்களில் மிக முக்கியமான பழம்பெரும் சுதந்திர போராட்ட வீரர்களுக்கு மண்டபம் அமைக்கக்கூடிய பொறுப்பை திமுக அரசு ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்பதை தெரிவித்திருந்த நிலையில் அதற்கான அறிவிப்பை உடனடியாகவே ஸ்டாலின் அவர்கள் நிறைவேற்றுவதாக தெரிவித்துவிட்டார். எடப்பாடி பழனிசாமியால் முடியாதது ஓபிஎஸ்ஆல் முடிந்தது என்றும் தற்பொழுது தென் மாவட்டங்களில் கூடுதலாக ஓபிஎஸ்ஸிற்கு ஆதரவுகளும் தற்பொழுது அதிகமாக வரவேற்கக்கூடிய வகையில் இந்த சட்டசபை கூட்டத்தொடரின் மூலமாக நமக்கு கிடைக்கப்பெற்றுள்ளது. மேலும் இதுவரை எடப்பாடி பழனிசாமியின் உத்தரவின்படி அதிமுகவின் எம்எல்ஏக்களும் நிர்வாகிகளும் ஓபிஎஸ்ஐயோ அவரது ஆதரவாளர்களையோ தொடர்பு கொள்ளக்கூடாது, பேசக்கூடாது என்று கூறியிருந்தார். ஆனால் இன்றைக்கு எடப்பாடி பழனிசாமி அவர்களது கண்முன்னாலே அதிமுகவின் பிற எம்எல்ஏக்கள் பேசியுள்ளது தற்பொழுது வீடியோ மூலமாக நம்மால் பார்க்க முடிகிறது. மேலும் அதிமுகவின் உட்கட்சிகளில் எடப்பாடி பழனிசாமி பொதுச் செயலாளர் என்பதை யாரும் மதிக்கவில்லை. கட்சிக்கு வெளியேதான் பொதுச் செயலாளராக அவர் பெயரளவிற்கு இருக்கிறாரே தவிர அதிமுகவை பொறுத்தளவிற்கு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பொதுச் செயலாளர் கிடையாது, அவரை மதிக்க வேண்டும் என்ற அவசியம் கிடையாது என்பதை இதன் மூலம் உறுதிப்படுத்தக்கூடிய வகையில் அமைந்திருக்கிறது. மேலும் திராவிட முன்னேற்றக் கழகத்தை பொறுத்தளவிற்கு அதிமுக தான் பிரதான எதிர்க்கட்சியாக இருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலிலும் அதிமுக திமுக தான் போட்டி. மேலும் பாஜக அதிமுகவுடன் கூட்டணி வைக்கக்கூடிய வகையில் மெகா கூட்டணியை இது ஏற்படுத்தும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் மிகப்பெரிய அளவிலான மாற்றங்களும் இந்த தேர்தலில் நடைபெறும். அதில் ஓபிஎஸ் அவர்கள் மிக முக்கியமான பதவியை பெறுவார் என்ற நம்பிக்கை தற்பொழுது உருவாகிவிட்டது. ஏனென்றால் எடப்பாடியின் பேச்சை மீறி செங்கோட்டையனும் டெல்லிக்கு சென்று விட்டார். இன்றைக்கு தம்பிதுரை, அதிமுகவின் எம்பி தம்பிதுரையும் சி வி சண்முகமும் டெல்லிக்கு சென்று நிதியமைச்சரை சந்தித்திருக்கிறார்கள். மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்து அதிமுகவை பற்றியான சில தகவல்களையும் உட்கட்சி பிரச்சனைகளை முடிவிற்கு கொண்டு வருகிறோம், எங்களுக்கு தேவையானவற்றையும் அதிமுக வெற்றியடைவதற்கான வழிகளையும் நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் என்பதை பேசியிருக்கிறார். ஓபிஎஸ்ஐ கட்சியில் இணைப்பதால் எங்களுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது என்பதையும் பேசியிருக்கிறார்கள். இது சட்டசபையின் மூலமாக ஓபிஎஸ்ஸிற்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெற்றியாக பார்க்கப்படுகிறது.